Hi friends, welcome back. So நம்மளோட வீட்டில் பல பேர் வந்து நம்ம இந்த கற்பூரவள்ளி இலையை வந்து நம்ம வளர்த்தி வச்சுருப்போம். ஸோ அது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வீட்டோட ஓரங்கள்லையும் சரி, இல்லை மாடியில் வந்து கண்டிப்பாக அந்த ஒரு செடியை வந்து வளர்த்திருப்போம். ஏன்னா மற்ற செடிகளை நம்ம வளர்த்துறோமோ இல்லையோ, இந்த ஒரு செடியை கட்டாயம் நம்ம வச்சுருப்போம். ஏன்னா இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு திடீர்னு சளி பிடிச்சிச்சுன்னா உடனே தண்ணியை நம்ம கொதிக்க வச்சு அதை கொடுப்போம். ஏன்னா அதோட வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். சமையலுக்கு நம்ம பெரும்பாலும் இதை பயன்படுத்துகிறோமா அப்படின்னா அது சந்தேகம்தான். ஆனால் அந்த தண்ணியை கொதிக்க வச்சு குடிக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம பயன்படுத்திருக்கோம். ஸோ இந்த இலையை நம்ம ஏன் இன்னொரு வாசனை தரக்கூடிய பொருளாக இருக்கிறனால வேறு ஒரு விதமாக நம்ம ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தோணுன ஒரு சின்ன ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த கற்பூரவள்ளி இலையை பார்த்திங்கன்னா நம்ம அதாவது மருத்துவ குணத்துக்காக மட்டும் இல்லை, ஆன்மீக ரீதியாகவும் இதை பல விஷயங்களை பயன்படுத்துகிறாங்க. பட் அதை எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியலை. பட் எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்ன பார்த்திங்கன்னா, இது வாசனைக்காக நம்ம ஏன் பூஜை அறையிலையும் சரி நம்ம சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி நம்ம வந்து இதை karpoora deepam நம்ம இப்போ சமீபமாக நிறைய பேர் பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அதில் போட்டால் என்ன அப்படின்னு நான் ட்ரை பண்ணது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வழக்கம் போல் நம்மளோட karpoora deepam வந்து நம்ம கீழே எண்ணெயை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இன்னொரு சின்ன டிப், எப்பயுமே karpoora deepam வந்து நீங்கள் எண்ணெய் கீழே ஊற்றும் போது ஒரு கொஞ்சமாக மட்டும் நீங்கள் ஊற்றி வச்சா போதும். ஏன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த கப் வந்து சைஸ் சின்னதாக தான் இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் முழு அளவுக்கும் எண்ணெயை ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அது ரொம்ப நேரம் எரியும் போது அந்த தண்ணி சீக்கிரம் எவாப்ரேட் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த கீழே இருக்கக்கூடிய பேஸ் வந்து தண்ணி இல்லாமல் ட்ரை ஆகி தீஞ்சு போயிடும். ஸோ அதனால் கரெக்டாக அந்த தண்ணியோட அளவை வந்து பார்த்துட்டு திரும்ப ரீஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய அந்த கற்பூர விளக்கில் எண்ணெயை வந்து கம்மியாக ஊற்றி வச்சுட்டு இதை போல் தீபம் ஏற்றுங்க. ஸோ அடுத்து இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், வழக்கம் போல் தான் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியை நம்ம வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய பவுலில் ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இதில் வாசனை தரக்கூடிய பொருட்கள். ஸோ இது மட்டும்தான் இல்லை, பச்சை கற்பூரம், கிராம்பு, அது ஏலக்காய், இது போல் நிறைய வாசனை தரக்கூடிய பொருட்கள் நீங்கள் எல்லாருமே பயன்படுத்தியிருப்பீங்க. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து கற்பூரவள்ளி இலையை வந்து ட்ரை பண்ணது. உண்மையிலேயே அதோட வாசனை ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது நம்ம லிவிங் ரூம்ல இல்லை பூஜை அறையில் வைக்கும்போது இது வந்து அந்த வாசனை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுது இல்லைங்களா, அதை நம்ம சுவாசிக்கும் போதும் நம்ம உடலுக்கும் ரொம்ப நல்லது தானே. ஸோ அதனால் 2 in 1 நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வீடும் நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும், இன்னொன்று நம்ம அதை சுவாசிக்கும் போது அதோட நம்மளோட சுவாசத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். ஏன்னா கற்பூர தீபம்னாலே நம்ம மெயினாக பயன்படுத்த வேண்டியது பச்சை கற்பூரம் தான். அது கூட எப்போவுமே நான் வந்து இந்த கிராம்பு வந்து சேர்த்துக்குவேன். இது ரெண்டுமே ஆன்மீக ரீதியாக அதிகமாக இதை பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். அதாவது பார்த்திங்கன்னா பணவசியத்துக்காகவும் நிறையா இதை வந்து பயன்படுத்துவாங்க. பச்சை கற்பூரத்தை பொறுத்தவரையிலும் அந்த ஒரு பாசிட்டிவ் வைப் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அது இப்போ அந்த 2 பொருளோட கூடவே சேர்த்து நம்ம இந்த கற்பூரவள்ளி இலையும் ஒரு இலை ஒரு நாளாக பிச்சு போட்டால் மட்டும் போதும், அதிக அளவில் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். இதோட வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இதுவுமே வந்து ஆன்மீக ரீதியாக நிறையா கந்திஷ்டியை போக்குறதுக்காகவும் இன்னும் பண அவசியத்துக்காகலாம் இது வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்னு வந்து போட்டிருந்தது. பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது நாள் வரையும் எனக்கு கற்பூரவள்ளியை வந்து ஆன்மீக ரீதியாக நிறையா பயன்படுத்துகிறாங்கிறது அனுபவம் எனக்கு எதுவும் இல்லை. பட் எனக்கு பொறுத்தவரையும் முழுக்க முழுக்க இது ஒரு வாசனைக்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஒருவேளை அப்படி தான் இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கற்பூரவள்ளியில் வந்து நம்ம பயன்படுத்தும் போது இந்த கந்திஷ்டிக்காகவும் மற்ற ஆன்மீக விஷயத்துக்காகவும் இதை வந்து பயன்படுத்துவாங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். பட் இதை பொறுத்தவரை நான் வாசனைக்காக தான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். உண்மையில ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த கற்பூர தீபத்தை நீங்கள் கிச்சன்லேயும் வச்சு பயன்படுத்தலாம். ஸோ காலையில் சமையல் நேரத்தில் வந்து இதை அங்கே அந்த இடத்துல ஏற்றி வைக்கும்போது அந்த நல்ல ஒரு வாசனை இருந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்களும் இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.